ஹலோ மக்களே, பிக் பாஸில் பார்த்தீங்கன்னா பிரச்சனை எலிமினேஷன் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. ஐயோ ஐயோ அப்பா, இவங்க லவ் ஸ்டோரி தாங்கவே முடியல. அந்த சாண்ட்ரா ப- போடுறாங்க பாரு ஆக்ஷனு. ஏங்க, எல்லாருக்கும் ஒரே ஒரு கேள்வி. பிக் பாஸ் ஷோவில் வந்து எலிமினேஷன் பண்ணாங்க, ஒருத்தர் விட்டு ஒருத்தர் வீ- வீட்டுக்கு போக வேண்டிய நிலமை வரும். புருஷன் முன்னாடி ஜோடியாக நீங்கள் வந்துட்டு அவர் வெளியே போகிறாங்க தெரியுது. அப்போ அந்த ஷோ வந்து அதுக்கு தானே, ஒருத்தர் வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, ஒருத்தர் வெளியே போவாங்க, அதுதானே ஷோ. தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே வந்தீங்க. ஏற்கனவே ஒரு வாட்டி அப்படி தான் போகும்போது கார்லேருந்து வந்தோன்னே ஒரு ஆக்டிங் போட்டீங்க. திரும்பி அவர் இங்கே இருக்கும்போது ம- மறுபடியும் எலிமினேஷன் போடணும், அதுக்கு ஒரு ஆக்டிங் போடுறீங்க. சரி, நீங்களும் கூட சேர்ந்து போக வேண்டியது தானே? எதுக்கு இந்த மாதிரிலாம் ப- பண்ணி மக்களை ஏமாத்திட்டு இருக்கீங்க? பார்க்குறது எங்களுக்கு ரொம்ப கடுப்பாகி போச்சுங்கன்னா, எப்போ பார்த்தாலும் இவங்க அழுதுங்கன்னே இருக்காங்களே, அந்த சீரியஸாகவே இல்லை. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது கொஞ்சம் இதுவாக கொஞ்சம் வருத்தப்பட்டோம். ரெண்டாவது பண்ண பண்ணும்போது நீங்கள் வேணும்னு தான் பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு தாட் வந்தது எல்லாருக்குமே. இனிமேலாவது கேமை ஃபஸ்ட்டு அழுவாமல் விளையாடுங்க, அது போதும். இனிமேல் சாண்ட்ரா அவங்க வந்து கேம்லேருந்து ஃபோக்கஸ் பண்ணணும். பண்ணாதான் அடுத்த.